Another one second round match Panaiyapatti versus PM Sports. Opening பேட்ஸ்மனா Vendhan and Saran. First over start பண்ண Naveen Babu. First over first one எடுத்து அடிச்சிருக்காரு. சரண் ஆன் ஃபயர் அப்படின்னு தான் சொல்லணும். போன மேட்ச்சில் இந்த மொமெண்ட்டை அப்படியே இந்த மேட்ச்சில் கொண்டு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறோட சரண் அவர் பதிவு பண்ணுற ஹார்ட்டி சிக்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். பேக் டு பேக் 2 சிக்ஸ் அடிச்சிருந்தாரு ஃபர்ஸ்ட் ரவுண்டில்.
First one.
Second one அதிகபட்ச சிங்கிளாக எஸ் ஓட்டாங்க ஒரு ரன். தேர்ட் ஒன் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் உடம்புல பட்டு வந்திருக்கு. ரன் அவுட்டாக மாத்திராங்களான்னு பார்த்தா நவீன் பாபு பாலை பிடிக்கலங்க, மிஸ் பண்ணிட்டாரு. எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுறாங்க. முதல் 3 பாலுக்கு 8 ரன்னை பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே PM sports. பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. லெக் கட்டர் நல்லா comeback from Naveen Babu. Dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபிஃப்த் ஒன் பாயிண்டில் விளாசிட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காங்க. 2 ஓட ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க. 2 ரன் இந்த பாலில். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அண்ட் ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். அங்கே கார்த்தி நல்ல கேட்சை பிடிச்சாரு, பேட்டில் படலை. ஸோ ஃபஸ்ட்டு பால் 6 போயிருந்ததுக்கப்புறம் அடுத்த 5 பாலை 4 ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு நவீன் பாபு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 10 ரன் அடிச்சிருக்காங்க. 11 டார்கெட் பனையப்பட்டி. ஓப்பனிங் பேட்ஸ்மனா தீபன். ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச் ஆக்சுவலாக ரீஎன்ட்ரி கட்டி தான் விளாண்டாங்க பனையப்பட்டி. ஸோ ரீஎன்ட்ரி கட்டி விளையாடும் போது சக்தி துண்டா 3 சிக்ஸு ஒரு 2 பவுண்ட்ரி அடிச்சிருந்தார். ஸோ அதன் காரணமாக இப்போ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்திருக்காரு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். பாலோட செகண்ட் ஒன் ஒயிட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. டாட் பால் கொடுத்துருக்காங்க. விலகி போன காரணத்தினால கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் தீபன். பாலோட தேர்ட் ஒன் லோ கேப்டாக வந்துச்சு, உருண்டே வந்துச்சுங்க ஸ்டெம்புக்கு பின்னாடி வரும்போது. அனதர் ஒன் டாட் பால் சூப்பராக போட்டிருக்காருங்க இங்கே. கடைசி 3 பாலுக்கு 11 அடிக்கணும்னு நினைக்கிறேன். முக்கியமான பந்து. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் தீபன். ஃபிஃப்த் ஒன் முக்கியமான பந்து எடுத்து அடிச்சிருக்காரு. கவர்ஸில் கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா வேந்தன் கையிலே போய் லேண்ட் ஆயிருக்கு. விக்கெட். இந்த கேட்சோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி போல்டி சேரர் மேட்சுக்கு முன்னேறி போயிருக்காங்க PM sports. Another one second round match Kattupalli Vasal versus Thirumayam Arunmarai. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண ஃபரித் அகமது ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில். ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் ஸ்டம்புக்கு மேலே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பால் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் அங்கே கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சுங்க. 6 தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. 8 வின் பேட்டில் இருந்து ஒரு 6.
பாலோட தேர்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. கேட்சுக்கு ஃபீல்டர் வந்துடுறாங்களா? நல்லா டேக் அடங்காங்க. சந்துரு சப்ஸ்டியூட் ஃபீல்டராக போனார். நல்லா கேட்சை பிடிச்சி கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க Kattupalli Vasal. Next one fourth one. அங்கே கீப்பர் மிஸ் பண்ண பின்னாடி இந்த ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு வந்திருக்காரு. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் நின்னார். ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் அங்கே அடித்து விக்கெட்டை மாற்றுறாங்களா? எஸ், ரன் அவுட்டில் விக்கெட் மாற்றிட்டாங்க. ஒய்டு கொடுத்துட்டாங்க umpire. Last two more ball, fifth one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. சந்துரு பாலுக்கு போக முடியுமான்னு பார்த்தா லயனில் பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு. 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதோட ஸ்டாப் ஆவாங்க. S, 2. Last one more ball, டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து. அகைன் ஹைட்டு போயிருக்கு. கேட்சான்னு பார்த்தா சந்துரு பாய் நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. அவர் பிடிக்கிற ரெண்டாவது கேட்சுங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 11 அடிச்சிருக்காங்க. 12 டார்கெட் திருமயம் அருண்மறை. 1 அடிச்சிருக்காங்க, 12 டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த் வந்திருக்காரு. செகண்ட் இன்னிங்ஸுக்கான ஒன் அண்ட் ஒன்லி ஓவர் போட சுஜித். 6க்கு 12 first one. Full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஆறா பவுண்டரியானு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு எங்கள் பிரசாந்த். 6க்கு 12ங்கிறத 5க்கு 8ஆ மாற்றிருக்காரு. செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தெளிவாக மைண்ட் செட் போட்டு தரையில் ஆட்டு போயிருக்காரு. 2க்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் சூப்பரான த்ரோங்க. ஆனால் பிடிச்சி அடிக்கலை. ஸோ நல்ல த்ரோ, நல்ல ஃபீலிங்கை போட்டு பிடிச்சி அடிச்சிருந்தா விக்கெட்டாக மாறி இருக்கும். 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ரெமினி இருக்க 4க்கு 6. லாங் தட அந்த ஃபீல்டர் உள்ளே வச்சாங்க. பேட்டில் பட்டுச்சா அடிச்சிட்டாருங்க ஸ்டெம்பில் ஒரு வழியாக விக்கெட். ஸோ இங்கே நிறைய ஆடியன்ஸு சேரப் பண்ணிக்கிருக்காங்க ஃபுல்லாகவே அவரோட இந்த ரன் அவுட்டுக்கு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் 3 பாலுக்கு 6. தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. நல்லா அடிக்கிருக்க பேட்ஸ்மேன் பிரசாந்துக்கு ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் ரன். 2 பாலுக்கு 5. முக்கியமான பந்து, மேட்ச் பால்னே சொல்லலாம். கண்ட்ரோல்டாக ஆடிருக்காரு. கேப்பில் அடிச்சிருக்காரு. லக்கிலி அங்கே இந்த மரம் தேக்கி கொடுத்துருக்கு, சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 2 ரன் இந்த பாலில். ஒரு பாலுக்கு 3 ரன். மேட்ச் ட்ராவானா விக்கெட் வித்தியாசம் சொல்லியிருக்காங்க. Batting team 1 wicket, bowling team 2 wicket. So wicket கொடுக்காம 2 ஆனாலும் பேட்டிங் டீம் வின் பண்ணலாம். எல்லாரையும் 2 ஓட முடியாமல் அரை கிரவுண்டில் வச்சுருக்காங்க. ஸோ பெரிய சட்டு தான் போவார்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் மிஸ் பண்ணாமல் பாலை தேக்கி போட்டிருந்தா மேட்ச்சு இவங்க பக்கம் வரும்னு சொல்லும் போது ஓடிடுறாங்களா? இங்கே அடிச்சுட்டாங்க. விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க. ஸோ ஃபீல்டர் கைக்கு தான் போயிருந்துச்சு. ஸோ சரியாக பிடிச்சி அடிச்சிருந்தா இந்த மேட்சை வின் பண்ணலாம். ஸோ விக்கெட் வித்தியாசத்தில் கான் வின் பண்ணுறாங்க இங்கே.